சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கவிதா, இது வரைக்கும் நீ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இப்போ குடும்பம் கல்யாணம்னு ஆனதுக்கப்புறம் உன்னை நீ மாத்திக்கிறதாமா நல்லது.
யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன நான் மாத்திக்க மாட்டேன். வேணும்னா மத்தவங்க எனக்கு தகுந்த மாதிரி மாறிக்கட்டும்.
இத பாரு, குடும்பம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது தான் நல்லது.
அவர் எனக்காக விட்டு கொடுக்கட்டும், நான் எதுக்காக விட்டு கொடுக்கணும்? பூ குழந்தைங்க இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு நான் எத்தனை தடவை சொல்றது? எப்ப பாரு அம்மாக்கும் பிள்ளைக்கும் இதே பேச்சு, குழந்தை குழந்தை குழந்தை. ராத்திரி ஆனா மொழ மொழமா பூ கொண்டு வந்து தலையில வைக்கணும்னு சொல்றாரு. நான் என்ன மரமா?
இங்க பாரு, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நீ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இப்போ நீ உன் குணத்தை மாத்திக்கணும். நீ அப்பா அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு, அதனால உனக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்ல யாரும் இல்ல. நான் அண்ணியா வந்ததுக்கு அப்புறமும் இதெல்லாம் எடுத்து சொல்லலைன்னா நாலு பேர் என்னதாம்மா தப்பா பேசுவாங்க.
என்னடி உனக்கு இந்த அண்ணிங்கிற போஸ்ட் கிடைச்சதே என்னாலதான், மறந்துட்டியா? என்கிட்ட இந்த அண்ணிங்கிற அதிகாரம் எல்லாம் காட்டணும்னு நினைக்காத.
இது அதிகாரம் இல்ல கவிதா, உரிமை. அண்ணிங்கிற உரிமை.
என் விஷயத்துல குறுக்கிட யாருக்கும் உரிமை கிடையாது.
யாராவது ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். நம்ம இஷ்டத்துக்கு தோன்றபடி வாழ்ந்துட்டா அது வாழ்க்கையிடுமா?
ஏய், என் குணம் தெரிஞ்சு விளையாடாத. நீ எனக்கு ஃப்ரெண்டா இருந்த, அத நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போ அண்ணிங்கிற உரிமையில எல்லாம் மீறி பேசிட்டு இருக்க. வேண்டாம்,
இங்க பாரு, குடும்பங்கிற எல்லைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உன்னை நீ மாத்திக்காததான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
நான் அப்படிதான், யாருக்கும் விளைய மாட்டேன். என் சுதந்திரத்துக்கு யார் குறுக்க வந்தாலும், அது காஞ்சனாவா இருந்தாலும் இல்ல கட்டின புருஷனா இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், அழிச்சிடுவேன்.
சீ, இந்த மாதிரி பொண்ணு கூட எவண்டி குடும்பம் நடத்துவான்?
அதான் ஒரு மகா புண்ணியவான் குடும்பம் நடத்திட்டு இருக்காரே. அவரும் எவ்வளவோ பொறுத்து தான் போறார் மண்ணி. ஆனா இவதான் அடங்கவே மாட்டேங்கிறா.
இப்படியும் ஒரு பொண்ணு இருப்பாளா? அவ புருஷனுக்கு கோடி கும்பிடு தான் போடணும்.
இப்ப என்ன புதுசா பிரச்சனை பண்ணிருக்கா, என்ன இருக்குனே தெரியலையே.
அவ போறதுக்கு வேற இடம் இல்லைங்கிற அவ பாட்டுக்கு இங்க வந்து உக்காந்துட போறா.
ஆமா மண்ணி, அதான் எனக்கும் பயமா இருக்கு.
பாவண்டி உன் ஆத்துக்கார் தங்கச்சி வச்சுட்டு என்ன அவஸ்தைப்படுறாரு பாத்தியா?
ஆ பாவம், அவர் சாமர்த்தியத்தை பாத்தீங்களா? இந்த விஷயத்தை நீயே ஹேண்டில் பண்ணிக்கன்னுட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னு நீயே ஒரு ஐடியா சொல்லுன்னு என்கிட்டயே கேக்குறாரு. நான் என்ன மண்ணி பண்ணுவேன்?
பாத்து காஞ்சனா, உன் வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கு. உன் அண்ணன் தம்பிங்க ஒரு பக்கம் போராட்டத்துக்கு இவ வேற. எல்லா சுமையும் இழுத்து போட்டுட்டு அவஸ்தைப்படாத, ஜாக்கிரதை. புரியறதா?
எதுக்கு என் பின்னாடியே வரீங்க?
இல்ல கீதா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
எதுவும் தேவையில்லை, என் பின்னாடிலாம் வராதீங்க.
இல்ல கீதா ப்ளீஸ்.
ஒரு தடவை சொன்னா புரியாது, ராஸ்கல்.
ஏய், ரோட்ல தனியா போற பொம்பளை கலாட்டா பண்ற.
என்ன சார், என்ன ஆச்சு?
தனியா போற பொண்ணுட்ட கலாட்டா பண்றாயா அவன்?
யோ போடுங்க, ரெண்டு பாத்துட்டு இருக்கீங்க.
போடியா போடு நல்லா போடியா.
டிரைவர் வண்டி நிறுத்துங்க.
பண்ணு விடாத. போடியா, நல்லா உதடா உதடா.
ஹலோ ஹலோ சார், தள்ளுங்க தள்ளுங்க சார். எதுக்காக அவர் அடிச்சிட்டு இருக்கீங்க?
இவன் தனியா போற பொண்ணுட்ட கலாட்டா பண்றாங்க.
என்னாச்சு? இது அவங்க சொந்த விஷயம், போங்க போங்க சார். ஒரு ஆள் கிடைச்சா போதுமே உங்களுக்கெல்லாம். என்னாச்சு சார்?
இல்ல, தப்பா புரிஞ்சுக்கிட்டு அடிச்சிட்டாங்க.
என்ன பண்ணாருன்னு அவர் அடிச்சிங்க?
ஓஹோ, இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானா? இவன் இத்தனை நாளா என்கிட்ட தப்பான எண்ணத்துல ஏன் பேசிட்டு இருந்தானே இப்பதான் புரியுது.
கீதா.
இவன் நீ அனுப்புன ஆள் தானா? அடுத்தவங்க நிம்மதியா இருந்தா உனக்கு பொறுக்காதா? எங்க இருந்தோ வந்து ஏன் எங்களை எல்லாம் தொல்லை பண்ற?
என்ன
இல்ல கீதா, அவங்க.
நீ பேசாத. எங்க மூத்தார் குடும்பம் ரெண்டையும் நாசம் பண்ணலான்னு பார்த்தேன், உன்னால முடியல. இப்போ என் குடும்பத்திலயும் குழப்பம் உண்டு பண்ணலான்னு பாக்குறியா?
கீதா, நீ என்ன ரொம்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி நான் இல்ல.
போதும், இந்த சின்ன வயசுல எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சு, தலைக்கு மேல போயாச்சு. இனி வாழ்ந்தா என்ன போனா என்ன? நான் எதையும் பார்க்க மாட்டேன். உன்னை ஒரு வழி பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். யார்கிட்ட காட்டுற உன் வேலைய?
ஏய் கீதா, அவங்கள.
ஏய், பேர் சொல்லி கூப்பிட்ட மரியாதை கெட்டுரும். நான் ஒன்னும் ஜெயந்தி அக்கா இல்ல எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறதுக்கு. என் விஷயத்துல தலையிட்டு மாட்டிக்காத, ஒழுங்கா போயிடு.
ம், உன் சொந்த விஷயத்துல தலையிட்டது தப்புதாமா? ஒரு குடும்ப பொண்ணு நடு ரோட்ல ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிச்சிருக்க, அத நாலு பேர் வேடிக்கை பாக்குறாங்களே, இது உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்டேன். தப்புதாமா, மன்னிச்சுக்கோ.
உனக்கும் கடைசியா சொல்றேன், இந்த வீட்டுக்கு வர்றது, பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் இருக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோ.
மன்னிச்சுக்கங்க மேடம், என்னுடைய பேச்சும் நடவடிக்கையும் வேணா உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கலாம். அவசரப்பட்டு என்னை அடிச்சிட்டீங்க, பரவாயில்ல. ஆனால் காஞ்சனா மேடம் என்ன தப்பு பண்ணாங்கன்னு அவங்கள அவமானப்படுத்துறீங்க.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
நான் இப்போ உங்களை தேடி வந்ததுக்கு காரணமே காஞ்சனா மேடத்தை பற்றி சொல்றதுக்காகத்தான்.
நீ சொல்லிதான் அவளை பத்தி நான் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாம், நம்ம ஃபேக்டரியில் பணம் காணா போனதுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கீங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பணத்தை நீங்கள் எடுத்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த பணத்தை கொடுத்தா உங்களை வெளியில் விட்டுருவாங்களேன்னு உங்கள் ஹஸ்பண்டோட அண்ணங்க ராஜா, ராமு இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சு எப்படியாவது உதவி செய்ய சொல்லி நான் கெஞ்சினேன். ஆனால் அவங்கெல்லாம் முடியாதுன்னு முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த காஞ்சனா மேடத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ராத்திரியில் உங்களுடைய பிரச்சனையை அவங்க கிட்ட போய் சொல்லி உதவி கேட்டேன். அந்த நேரத்தில் அவங்க கிட்ட பணம் இல்லை. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க கழுத்தில் இருந்த செயினை கழட்டி கொடுத்து எப்படியாவது அவளை காப்பாத்திடுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த செயின் அடமானம் வச்சு தான் ஃபேக்டரியோட முதலாளி கிட்ட நான் தான் திருடினேன்னு சொல்லி பதினஞ்சாயிரம் ரூபாவை கொடுத்தேன். மேடம் மட்டும் இல்லைன்னா நீங்கள் வெளியிலே வந்திருக்க முடியாது. நீங்கள் என்னை அடித்ததை பற்றி கூட நான் கவலைப்படலைங்க. ஆனால் உங்களுக்காக பதறி போய் உதவி செய்ய வந்தாங்களே, அவங்க மனசை நோகடிச்சிட்டீங்களே, அப்படிப்பட்டவங்களை அவமானப்படுத்திட்டீங்களே, அதாங்க எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறியடி. தேடி தேடி அவளுக்கு உதவி பண்ணி வாங்கி கட்டிக்கிற. அவ உன்னை விரட்டுறதுலே குறியா இருக்கா.
கீதா என்ன எடுத்தெறிஞ்சு பேசினது கூட எனக்கு வருத்தம் இல்லை மன்னி. பாவம் அந்த அருண், இவளுக்காக திருட்டு பட்டத்தை தான் சுமந்துட்டு இருக்கான். அவனை போய் நடு தெருவில் எல்லாரும் முன்னாடியும் கை நீட்டி அடிச்சா பாருங்க, அதான் தாங்க முடியல.
அவனுக்காக பரிஞ்சு பேசுறியே, என்ன இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு, சும்மா கை நீட்டி அடிச்சிருவாளா? வேலைக்கு போறான்னு தெரிஞ்சுதான் எப்படியாவது அவளை மடக்கிடலான்னு பார்த்துருக்கான். எனக்கு என்னவோ அவனை பார்த்தா நல்லவ மாதிரி தெரியல, அவன் மூஞ்சியும் மொழியும்.
இல்ல மன்னி, அவன் நல்லவங்கிறதுனால தான் அந்த பழிய தான் பேர்ல ஏத்துக்கிட்டான். நான் அந்த செயினை கொடுத்தேன் பாருங்க, அது ஒன்றும் பெருசு இல்ல. அதை அடகு கடையில வச்சு பணத்தை கட்டினாங்களே, அதுவும் பெருசு இல்ல. யாரோ ஒருத்திக்காக திருடங்கிற பேரோட வேலையை விட்டு போனா பாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஐயோ, அது ஒன்ன வச்சே நீ அவனை நல்லவன் முடிவு பண்ணிட்டியா? கீதா மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக அவன் அப்படி வேஷம் போட்டுக்கலாம் இல்லையா?
சிச்சி, என்ன பண்ணி பேசுறீங்க நீங்க?
மேடம்,
வாங்க அருண், உட்காருங்க.
சாரி அருண், அங்க கீதா இருந்த கோவத்துல நான் எதுவும் விசாரிக்கல. உங்களை அடிக்கிற அளவுக்கு என்ன நடந்தது?
நீங்கள் பண்ண உதவியால தான் முதலாளிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாவை திருப்பி கொடுக்க முடிஞ்சதுன்ற உண்மையை ஃபேக்டரியில் என்னால் சொல்ல முடியல. வழியில் பார்த்தப்ப அதை சொல்லிடலாம்னு நினச்சேன். ஆனால் அவங்க அதை தப்பாக எடுத்துக்கிட்டாங்க.
என்ன அருண் இப்படி பண்ணிட்டீங்க? நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்ன, நான் செஞ்ச உதவி யாருக்கும் தெரிய வேண்டான்னு. அப்புறம் ஏன் சொன்னீங்க?
இல்லை மேடம், அவங்க உங்களை.
இத பாருங்க, நாம மத்தவங்களுக்கு பண்ற உதவியை அத்தோட மறந்துடணும். மத்தவங்க நமக்கு பண்ற உதவிய சாகர வரைக்கும் மறக்க கூடாது.
சரிதான் மேடம், ஆனால் நீங்கள் செய்த உதவியை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுல தப்பு இல்லையே. அப்போதான் உங்களுடைய பெருந்தன்மை அவங்களுக்கு தெரியும். இத்தனைக்கும் அவங்க சொந்தக்காரங்க யாருமே உதவி செய்யல
ஏன் அப்படி சொல்றீங்க? நானும் அவளுக்கு சொந்தம் தானே?
மேடம். ஆனால் அவங்க அப்படி நினைக்கலையே மேடம்.
நினைக்கலனா சொந்தம் இல்லைன்னு ஆயிடுமா? அருண், கஷ்டம்னு கண்ணு கலங்குனா அந்த கண்ணீர் கண்ணத்தை தொடறதுக்கு முன்னாடியே ஓடி போய் உதவி செய்யறது தான் சொந்தம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குவாங்க.
அப்புறம் மேடம், உண்மையான குற்றவாளி கிடைச்சிட்டதுனால முதலாளி பதினஞ்சாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டாரு.
ஓ,
அந்த பணத்தில் செயினை திருப்பிட்டேன். என் அசிஸ்டன்ட் ராபர்ட் தான் திருடி இருக்கான். இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். இந்தாங்க. அப்போ நான் கிளம்புறேன் மேடம்.
இருங்க அருண், காஃபி சாப்பிட்டு போலாம்.
இருக்கட்டும் மேடம், பரவாயில்ல, வரேங்க.
பாத்தீங்களா மன்னி, இப்ப என்ன சொல்றீங்க அருணை பத்தி?
ம், நேக்கு ஒரு நாள் டைம் கொடு. அவன் நல்லவனா இல்லையா நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
அவா,
என்ன மன்னிச்சிடுங்க.
ஏ என்னம்மா இது?
உங்க மனசு சரியா புரிஞ்சுக்காம எதேதோ பேசிட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல உள்ள வா, உள்ள வா, உட்காரு.
நீங்க போன பின்னாடி
வாங்க மன்னி.
நீங்க போனதுக்கு அப்புறம் அருண் என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாரு. ஆத்திரத்துல உங்களை அவமானப்படுத்தி பேசிட்டேனேன்னு ராத்திரி முழுக்க எனக்கு தூக்கமே இல்லை. நீங்க என்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
நாத்தனார் சண்டை சகஜம், இதுல என்ன மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு?
இவ்ளோ உயர்ந்த மனசு உள்ளவங்களை உறவா நினைச்சு சண்டை போடலையே, பகையா நினைச்சு பாவி ஆயிட்டனே.
குடும்பம்னா பகையும் இருக்கும் பாசமும் இருக்கும். என்ன பண்றது? இந்த சின்ன சின்ன சண்டைகள் தான் குடும்பத்துல நெருக்கத்தை உண்டாக்கும். இது வரைக்கும் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேராம இருக்கு. அதுக்காக ரத்த பந்தங்கிறது இல்லாம போயிடுமா? நீ எங்க குடும்பத்துல வாழ வந்த பொண்ணு, உனக்கு ஒரு கஷ்டம் வரப்ப அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியுமா?
நான் ஸ்டேஷன்ல இருக்கிறது தெரிஞ்சும் என்னை பெத்த அப்பா கூட எனக்கு உதவி பண்ணல. காசுதான் பெருசுன்னு இருந்துட்டாரு. என்னை தொட்டு தாலி கட்டின என் புருஷன் கூட திருடின பணத்தை என்ன பண்ணுன்னு தான் கேட்டாரு. யாரோ மூணாவது மனுஷன் எனக்கு கஷ்டம்னு சொன்னதை நம்பி உண்மையா பொய்யான்னு கூட பார்க்காம உங்க கழுத்துல கடந்த செயினை கழட்டி கொடுத்தீங்களே, உங்களுக்கு நான்.
நம்ம ரெண்டு குடும்பத்திலையும் தேவையில்லாத பகை வளர்ந்துட்டு இருக்கு. அந்த பகையை அடியோட அழிச்சிட்டு இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கணும். அதுக்கு தான் நான் இவ்ளோ பாடுபட்டுட்டு இருக்கேன். அதுக்கு இன்னும் நேரம் வரலையோ என்னமோ தெரியல. நான் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சா பத்தடி என்ன பின்னாடி தள்ளிடுது. இந்த நேரத்துல நீயாவது என்ன புரிஞ்சிட்டு வந்திருக்கியே, அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்கு கீதா. என்ன மன்னி ஒண்ணுமே பேசாம எங்களை அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க?
நாத்தனாரும் தம்பி பொண்டாட்டியும் பேசுறச்ச நடுவுல நான் என்னத்த பேசுறது? ம், நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் வேடிக்கை பார்க்கறேன்.
சரி கீதா, நீ கோச்சுக்கிட்டது கூட தப்பில்ல. பாவம் அந்த அருண், நீ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டேன்னு உடனே ரொம்ப துடிச்சு போயிட்டான். அவனை போய் நடு ரோட்ல பத்து பேருக்கு முன்னாடி கை நீட்டி அடிச்சிட்டியேம்மா.
இல்லைங்க, அவன் சரியில்லை. எப்ப பார்த்தாலும் கெட்ட எண்ணத்தோடயே பார்த்துட்டு இருக்கான். அவன் பாக்குற பார்வையும் பேசுற பேச்சும் எனக்கு அறவே பிடிக்கல. இப்படி எல்லாம் பண்ணா அவன் விருப்பத்துக்கு நான் பணிஞ்சு போயிடுவேன்னு நினைச்சிருக்கான். நான் கிளம்புறேங்க.
இருமா, இதோ வந்துடுறேன்.
நோக்கு ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு முடியறது?
அஞ்சரை மணிக்கு.
சரி, அஞ்சரை மணிக்கு எனக்காக வெயிட் பண்ணு, நான் இங்கே வந்து உன்னாண்ட பேசுறேன்.
ம் ம் நான் வரேங்க.
ம்.
வரேங்க.
வாமா. உங்க தங்கச்சிக்குன்னு பேசாம நீங்களே நியாயத்தை சொல்லுங்க தம்பி. கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நாங்க அவளை ஏதாவது கொடுமைப்படுத்திருக்கோமா? இல்ல அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு என்னைக்காவது அவளை உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோமா? நீங்களே சொல்லுங்க தம்பி. எங்க புள்ளைக்கு ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேச தெரியாது. ஒரு நாளாவது அவளை அடிச்சிருப்பானா இல்ல அதட்டி இருப்பானா? என்னத்தை நாங்க அப்படி கேட்க கூடாத கேட்டுட்டோம்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஊர் உலகத்துல எதுக்காக கல்யாணம் பண்றாங்க? அவங்க சந்தோஷமா இருக்கணும், குழந்தை குட்டியெல்லாம் பெத்துக்கிட்டு அந்த வம்ச விருத்தி ஆகணும்னு தானே பெத்தவங்க ஆசைப்படுவாங்க. அது தப்பா? இதுக்கு போய் எங்களுக்கு தெரியாம உங்களை தந்தி கொடுத்து வரவழைச்சிருக்கிறா. இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்றது?
ம், நீங்கள் சொல்கிறது எதுவுமே தப்பில்லைம்மா. இவ தான் குழந்தை பெற்றுக்கிறதுல இஷ்டமே இல்லைன்றாளே.
என்ன நான் சொல்றீங்க? நான் என்ன இன்னைக்கா சொன்னேன்? பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே சொன்னேன்.
உங்களை பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன், நீங்கள் தான் என்னோட மனைவியாக வரணும்னு.
அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன சொல்லுங்க?
ம், அத சொல்லத்தான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொன்னேன். எனக்கு வந்த வரன்கள் எல்லாம் அமையாததுக்கு காரணமே இந்த கண்டிஷன் தான்.
அப்படி என்ன கண்டிஷன்?
எனக்கு குழந்தைங்கனாலே பிடிக்காது. அதிர்ச்சியா இருக்குல்ல?
இல்லை, ஆச்சரியமா இருக்கு.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு குழந்தைங்கனாலே பிடிக்காது. பெத்துக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேன். இதுக்கு சம்மதம்னா சொல்லுங்க.
ஏன் பிடிக்காதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பர்டிகுலர் ரீசன் ஒன்றும் இல்லை.
குழந்தைங்களை பிடிக்காத ஒரு பொண்ணை இப்போ தான் நான் பார்க்குறேன்.
தெரிஞ்சிருந்தா பார்க்க வந்திருக்க மாட்டீங்கல்ல?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் தான் என்னோட மனைவி.
அப்ப குழந்தை?
நீ தான். உனக்கே தெரியாமல் தப்பான அபிப்பிராயத்தில் இருக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் போக போக சரியாயிரும்னு நினச்சேன்.
அது எப்படி நீங்களா ஒரு முடிவுக்கு வரலாம்? எனக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் திடீர்னு முடிவை மாத்திருவாங்களா?
ஏய், உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கல, அவருக்கு குழந்தை இல்லை.
அண்ணன் தங்கச்சியா இருந்தாலும் ஏன் வாழ்க்கை வேற.
இங்க பாரு, ஒரு பொண்ணோட வாழ்க்கையே அவ தாய்மை அடையிறதுல தான் பூர்த்தி ஆகுது.
அப்படி ஒரு வாழ்க்கையும் எனக்கு தேவையில்லை, அப்படி ஒரு தாய்மையும் எனக்கு தேவையில்லை.